தமிழக அரசு மேல மக்களுக்கு அதிருப்தி. எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யல, வாக்குறுதிகள் நிறைவேற்றலன்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வரக்கூடாத புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு அரசாங்கத்து மேல இவ்வளவு ஊழல் புகார்கள் வருது அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? வேலை வாய்ப்பு அப்படின்னு வந்தப்போ கிட்டத்தட்ட 888 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இது மட்டும் கிடையாது, இன்னும் பேலன்ஸ் 168 கோடி இருக்கு. எல்லாத்தையும் சேர்ந்து ஒட்டுக்கா பேசுங்க அப்படின்ற மாதிரியான நிலைமை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. வழக்கம் போல மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடகங்களே இதை எடுத்துக்காம தினசரி நியூஸை போட்டு எப்படியாவது சமாளிச்சா போதும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டியது முக்கியமா எங்களுடைய கடமையாவும் இருக்கு. அந்த 168 கோடி ஊழலா, அது என்னது அப்படின்னா அதை தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வேலை வாய்ப்புக்காக ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. பிற கட்சி தலைவர்களாலும் சொல்லப்பட்ட நிலையில அமலாக்கத்துறை சார்புல தமிழக டிஜிபிக்கு வந்து ஒரு லெட்டரே போடப்பட்டுச்சு. அதுல முதல் பக்கம் மட்டும்தான் காட்டியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட பக்கங்களுக்கு புகார்கள் இருந்தது. அதுல ஆதாரங்களும் இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. அது விசாரணைக்கு போகக்கூடிய நிலையில அந்த துறை சார்ந்த அமைச்சரான திரு KN Nehru அவர்கள் அப்படி ஒரு ஊழல் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு.
உங்க சகோதரர் நிறுவனத்துல வேலைக்கான முறைகேடு நடந்ததுக்கான ஆவணங்களை கைப்பற்ற.
அவங்க சொல்லியிருக்காங்க, அதான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முறைகேடை போலீஸ் பார்க்க போறாங்க. நான் தெளிவாக சொல்றேன், நான் எந்த தப்பும் செய்யல.
இந்த ஊழலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ஆக்சுவலா ஊழல் நடக்கவே இல்லைன்ற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா அமலாக்கத்துறை சார்பில் இல்ல கிடையாது, ஊழல் நடந்திருக்கு, அதுக்கான வாட்ஸ்அப் ஆடியோவா இருக்கட்டும், அந்த 10 ரூபா நோட்டு ஹவாலா பணமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமான ஆதாரத்தை சப்மிட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம், prevention of money laundering act 66 படி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது கேசஸ் போடப்படுது அப்படின்னா ed சார்பில் இருந்து தான் இந்த தரவுகள் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி இடியும் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஊழல் நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. அப்படி பார்த்தோம்னா அப்போ அரசு வேலைகள் எப்படி கொடுக்கப்பட்டுச்சு? காசு வாங்கிட்டு தான் கொடுக்கப்பட்டுச்சுன்னு வாங்கினவங்களே சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் எப்படிங்க எடுத்துக்கிறதுன்னு ஒரு செகண்ட் டவுட் வருது இல்லையா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இத பத்தி பேசிட்டு இருக்கும் போதே இன்னொரு சம்பவமும் வெளிவருது. நானும் டெல்டாக்காரன் தான் முதல்வர் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா டெல்டா மாவட்டங்களை எந்த நிலையில வச்சிருக்கு தமிழக அரசு அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா நான் டெல்டாக்காரன்.
எதிர்கட்சி தலைவரான திரு eddapadi palanisamy அவர்களுடைய ஒரு பிரஷர்னால மட்டும்தான் இந்த நியூஸ் இவ்வளவு தூரம் வெளியே வந்திருக்கு. அவர் தஞ்சை மாவட்டத்துக்கு போய் விவசாயிகளை நேர்ல பார்த்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பெருசா பேசினதுக்கு அப்புறம் தான் விவசாயிகள் பிரச்சனை அப்படிங்கிறது இவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்வர் என்ன பண்றாரு, மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அந்த அழுகுன பயிரை தலைமை செயலகத்துல வச்சு பாக்குறாரு. துணை முதலமைச்சர் ரயில் நிலையத்துக்கு மட்டும் போயிட்டு பாருங்க மூட்டையெல்லாம் கொள்முதல் பண்ணிட்டு தான் இருக்கோம், இது அபாண்டமான பொய் அப்படின்னு சொல்றாரு.
ஏற்கனவே ஈரப்பதத்தை 17% விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று 22% உயர்த்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நாம் வச்சிருக்கிறோம். அதை சரிபார்ப்பதற்காக இன்றைக்கு தான் ஒன்றிய அரசு 3 பேர் கொண்ட ஒரு 3 குழுவை இன்றைக்கு நியமித்திருக்கிறது. எனவே இதெல்லாம் மறைக்க வேண்டும் என்று, பாஜக அரசை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த புகார்களை எல்லாம் தெரிவித்து வருகின்றார். அதை மக்களோ விவசாயிகளோ நம்புவதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இல்லை.
துறை சார்ந்த அமைச்சரோ கொஞ்சோண்டு முளைச்சிருக்கு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ நீங்க ரியாக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு.
இப்போ லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு, லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
உங்களுக்குள்ளேயே பல குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற நிலையில தற்போது வந்த செய்தி என்ன அப்படின்னா, இந்த லாரி உரிமையாளர்கள், அதாவது இந்த நெல் மூட்டையெல்லாம் ஏத்திட்டு போற லாரிகள் இருக்கு இல்லையா, இதுல மட்டுமே கிட்டத்தட்ட 168 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் 168 கோடின்னு சொல்றாங்க, 162 கோடி, ஆக மொத்தம் ஓவராலா பார்த்தோம்னா 160 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த நெல் கொள்முதல் பண்ணதை ஏத்திட்டு போற லாரிகள் குடோனுக்கு ஏத்திட்டு போறதுக்கான டெண்டரை போட்டிருப்பாங்க இல்லையா லாரி உரிமையாளர் சங்கம். இதுல பார்த்தோம் அப்படின்னா அந்த லாரிகளை ஏத்திட்டு போறதுக்கான கூலி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அங்கதான் முறைகேடு நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்றேன், அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு லாரிக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளவு டன் மூட்டைகளை ஏத்திட்டு போறதுக்கு 320 ரூபா அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழக அரசால கொடுக்கப்பட்டது வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். அப்ப பேலன்ஸ் 220 ரூபாய் எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கணக்குல தான் இப்போ இந்த முறைகேடு நடந்திருக்கு. எப்படின்னா, தமிழகத்துல நெல்லையில கொள்முதல் மையங்கள்ல இருந்து குடோனுக்கு எடுத்து செல்ல 3 நிறுவனங்களுக்கு டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிறுவனங்கள் அரசு நிர்ணயித்த கட்டணமான ஒரு டன்னுக்கு 598க்கு பதிலா 186 ரூபா கொடுக்கறதா லாரி உரிமையாளர் சங்கம் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு மட்டுமே 40 லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு டன்னுக்கு 400 ரூபா குறைவா கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் 160 கோடி ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அந்த புகார்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சமீபத்துலதான் லாரி உரிமையாளர்கள் சங்கம் நெல்லை மாவட்டத்துல அவங்க சார்பா வந்து நாங்க போராட்டம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே நிறைய பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஏற்கனவே நெல் வந்து இங்க கொள்முதல் பண்ணல, அதனால விவசாயிகள் இவ்வளவு வேதனையில இருக்காங்க அப்படிங்கிறப்போ கொள்முதல் பண்றதுக்கு எடுத்துட்டு போற லாரிகள் வந்து இந்த மாதிரி வேலை நிறுத்த போராட்டம் பண்ணாங்கன்னா இன்னும் எவ்வளவு டன் நெல் மூட்டைகள் கிடப்புல கிடக்கும், எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் போயிட்டு இருந்த நேரத்துலதான் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பா இந்த விஷயம் சொல்லப்படுது. 598 ரூபான்னு நிர்ணயிக்கப்பட்டிருந்ததுல 186 ரூபா மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மிச்சம் காசெல்லாம் எங்க தான் போச்சு, யாருக்கு தான் போச்சு அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏற்கனவே இந்த வேலை வாய்ப்புல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கறத பத்தி திரு Annamalai அவர்கள் நிறைய கேள்விகளை பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டிருந்தாரு.
முதல்ல நம்முடைய ED enforcement directorate அவர்கள் தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க.
அந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதி மக்கள் மன்றத்தில் இருக்கு. அந்த கடிதத்தோடு கிட்டத்தட்ட 232 பக்கம் அதற்கான ஆதாரங்களையும் அளிச்சிருக்கிறாங்க. 888 கோடி ரூபாய் ஊழல், 888 888 கோடி ரூபாய் ஊழல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் துறையில அமைச்சர் KN Nehru அவர்களுடைய துறையில நடந்திருப்பதாக ED அவர்கள் ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு கடிதம் அளித்து அதுல ஒரு FIR பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், இந்த Prevention of Money Laundering Act PMLA section 66 EDக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது, வேறொரு கேஸ்ல சோதனை பண்றாங்க, அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் 66 படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது EDயினுடைய கடமை.
இந்த கேள்விகளுக்கே தமிழக அரசு என்ன மாதிரியான பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. அப்படிங்கிறப்போ பாமகவை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த நெல் கொள்முதல் பிரச்சனை, இந்த லாரி முறைகேடு பிரச்சனையில என்ன கேட்டிருக்காருன்னா, ஒவ்வொரு லாரிக்கும் வழங்கப்பட்ட வாடகையை விட 321% கூடுதல் தொகை 3 லாரி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டதன் மூலம் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு. 321% அப்படின்னா இவ்வளவு தொகை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த லாரி என்ன ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியோட லாரியா, இல்ல நெல் மூட்டைகளை நீங்க பிளைட்ல ஏத்திட்டு வந்தீங்களா, அந்த அளவுக்கான தொகையை தான் இவங்க நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா லாரிகளுக்கு கொடுத்ததோ குறைவான தொகை தான். அப்போ என்ன மாதிரியான முறைகேடுகள் நடக்கும்? இதை பாக்குறப்ப ஒரு செகண்ட் நமக்கே தோணும், இப்படியெல்லாம் யாராவது முறைகேடு பண்ணுவாங்களா அப்படின்னு. ஆக்சுவலா நடந்திருக்கு. நெல் கொள்முதல்ல மட்டும் கிடையாது, கொள்முதல் பண்றதுக்கு தேவைப்படுற, அதாவது எடுத்துட்டு போறதுக்கு தேவைப்படுற ஒரு வாகனத்துல கூட இவ்வளவு பெரிய முறைகேடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சாதனையை நமக்கு திமுக அரசு சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இப்போ இந்த வழக்குக்கு பாஜக சார்பில் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்த அளவுல இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது ஒரு பெரும் பேசும் பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. எல்லா விஷயங்களுக்கும் கரூர் ஸ்டாம்பேட்ல இருந்து எல்லா நேரங்களுக்குமே வந்து சிபிஐ தான் வேணும் அப்படின்னா தமிழக காவல்துறை செயல்பட மாட்டாங்கன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் கேட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, தமிழக காவல்துறை மேல அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் தமிழக அரசு சார்பில் வைக்கப்படுது. இது மட்டும் கிடையாது, தமிழகத்துல மணல் குவாரிகள்ல இருந்து கிட்டத்தட்ட 4700 கோடி ரூபாய் கிட்ட ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இப்ப அமலாக்கத்துறையால வைக்கப்பட்டிருக்கு. அதுல அவங்க முக்கியமா என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மணல் குவாரி முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிய டிஜிபிக்கு உத்தரவிடுமாறு அமலாக்கத்துறை மனு தாக்கல் செய்ய சட்டத்தில் இடம் உள்ளதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தரப்பில் வாதம் அப்படின்னு. இதுக்கு பதில் தர விதமா தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக காவல்துறை வந்து ஒன்னும் போஸ்ட் மாஸ்டர்ஸ் கிடையாது. அதாவது ஒரு கேஸ் வருது அப்படின்னா அந்த கேஸை வாங்கிட்டு இப்படியே சிபிஐக்கு மாத்தி விடுறது, இந்த மாதிரியான வேலையை தமிழக காவல்துறை பார்க்கல, அவங்களுமே கேஸை விசாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் வேலை வாய்ப்புல ஊழல், இன்னொரு பக்கம் நெல் கொள்முதல் பண்றதுல ஊழல், இன்னொரு பக்கம் மணல் குவாரிகள்ல ஊழல். அதுவும் வந்து 1 ரூபா 2 ரூபா கிடையாது, எல்லாமே கோடிக்கணக்கில் தான். 100 கோடி, 4000 கோடி, 2000 கோடி, 800 கோடி அப்படிங்கிறப்போ கோடிகள்ல ஊழல் நடக்குது. எல்லாமே மக்களுடைய பணம் தான் இல்லையா? இப்போ இந்த லாரி உரிமையாளர்கள் சங்கம்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் இந்த டெண்டர் அப்படிங்கிறது 3 முக்கியமான லாரி நிறுவனங்களுக்கு தான் போடப்பட்டிருக்கு. அப்போ அந்த லாரி நிறுவனங்கள் என்னென்ன, அவங்களுக்கு எப்படி இந்த பணம் போய் சேருது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு போகுது, லாரி ஓட்டுநர்களுக்கு கரெக்டான தொகை கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பரான விசாரணை நடந்துச்சு அப்படின்னாலே முழுக்க முழுக்க என்ன உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ஆனா அது நடக்குமா அப்படிங்கறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதை முக்கியமா கையில எடுத்து செய்ய வேண்டியது யாரு அப்படின்னா அரசு அதிகாரிகள் தான். அதிகாரிகள் தான் வந்து அந்த துறை சார்ந்து, இப்போ விவசாயம் சார்ந்த அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா விவசாயிகளை நேர்ல சந்திச்சு இந்த நெற்பயிர்கள் பத்தி கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும். முக்காவாசி அரசு அதிகாரிகள் அதை செய்ய தவறிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா இந்த லஞ்சம் வாங்குறது தான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன ஆயிடுது, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், ஆனா நீங்க எனக்கு இவ்வளவு காசு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு எங்க ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா வேலைக்காக காசு வாங்குறாங்க பாத்தீங்களா, அங்கதான். என்னுடைய ஒரு வேலைக்காக நான் வந்து ஒரு 30 லட்சம் 35 லட்சம் கொடுத்து உள்ள வரேன் அப்படின்னா அடுத்து அவங்களுடைய மைண்ட் எப்படி போகும், எங்க இருந்து இந்த காசை எடுக்கலாம், ஓகே மக்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா லஞ்சம் வாங்கணும் அப்படின்னா ஒரு 4 வருஷத்துல போட்ட காசை எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அரசு அதிகாரிகளுடைய மைண்ட் வந்து டோட்டலா மாறிடுது. அப்படி இருக்கப்போ எப்படி நேர்மையான அரசு அதிகாரிகளை, எங்களுக்கு நேர்மையா வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இப்ப வரைக்கும் எந்த அரசு அதிகாரிகள் சார்பிலையும் பெரிய நடவடிக்கை எடுக்கப்பட்ட மாதிரி தெரியல. ஆனா ஓவராலா ஒரு விஷயம் தெரியுது, இந்த நெல் பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது பாஜக சார்பிலையும் முக்கியமா அதிமுக சார்பில் வந்து ஒரு பெரிய கேம்பெயினே எடுத்திருக்காங்க. ஆனா டெல்டா பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா திமுக வந்து அதனுடைய நம்பிக்கையை இழந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஊழல் பிரச்சனைகளா இருக்கட்டும், விவசாயிகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல இந்த மானியம் தராமல் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தாங்க, அதுல பாதியில முக்காவாசி நிறைவேற்றல. சோ அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கிறதுனால திமுக அரசு வந்து அவங்களுடைய நம்பிக்கையை மக்கள் கிட்ட இழந்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த நெல் பிரச்சனை அப்படிங்கறத அதிமுக விடுறதாவே கிடையாது. ஏன்னா விவசாயிகள் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் நம்மளுடைய கடமையா இருக்கு. அப்படி இருக்கப்போ மறுபடியும் இதை பத்தி பேசி இன்னும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத வெளிக்கொண்டு வரணுன்ற முயற்சியில அவங்க இறங்கினப்போ வெளிவந்த உண்மைதான் இந்த லாரி ஊழல் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட 160 கோடி ஊழல். அதாவது வெறும் எடுத்துட்டு போய் வைக்கிறது, ஒரு மூட்டைகளை கொள்முதல் பண்ற இடத்துக்கு எடுத்துட்டு போய் வைக்கிறதுல மட்டுமே நடந்திருக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு இடத்துல எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில நாம இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறப்போ உண்மையாலுமே ஒரு செகண்ட் எனக்கு தலையெல்லாம் சுத்துது, மண்டையில வந்து குருவி பறக்கிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இப்பதான் நம்ம விஷயத்துக்கு வரணும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மீடியாக்கள் இதை கவர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, அந்த 3 லாரி நிறுவனங்கள்னு சொன்னீங்களேப்பா, அந்த லாரி நிறுவனங்கள் யாரு, நிறுவன அதிகாரிகள் கிட்ட பேசலாமா, என்னென்ன மாதிரியான உண்மைகள் வெளிவரும், விவசாயிகள் கிட்ட பேசி அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை வெளியே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான கவர்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கிடையாது.
டெய்லி நியூஸ் சொன்னோமா நியூஸ் சேனல் அப்படின்ற பேர்ல முடிச்சோமா அப்படின்ற மாதிரி அவங்க கடமையை பாக்குறாங்க. மீடியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு பவர் இருக்கு அப்படிங்கறதையே ஒரு சில முக்கியமான மீடியா சேனல்கள் மறந்துட்டு சில தவறான செய்திகளை பரப்புறதா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்களை பத்தி ஏதாவது குறை சொல்றதா இருக்கட்டும், eddapadi palanisamy அவர்களை பத்தி ஏதாவது தரைக்குறைவா சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நியூஸ் அப்படின்னா நமக்கு முதல்ல கண்ணு முன்னாடி வருது. ஆனா இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட செய்திகள் அப்படின்னு வரப்போ இதை மட்டும் எங்க மைக்ரோஸ்கோப் வச்சு தேட வேண்டியதா இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கு. முக்கியமா மீடியாக்கள் இதை ஃபோக்கஸ் பண்ணி கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தாவுமே இருக்கு. ஓவராலா சொல்லணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஃபர்ஸ்ட் இறங்கி பார்க்க வேண்டியது அந்த அந்த தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் தான். ஆனா மேஜரான தொகுதி மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எங்க தொகுதி எம்எல்ஏ வந்து நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அதான் எலெக்ஷன் டைம்ல பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை அப்படின்னு. 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லைன்னு சொல்ற ஒரு எம்எல்ஏ சரியான எம்எல்ஏவாவே இருக்க மாட்டாங்க. ஸோ எலெக்ஷன் வருது அப்படிங்கிறப்போ நமக்கானவங்க யாருன்னு ரொம்ப யோசிச்சு தேர்ந்தெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. இவ்வளவு ஊழல் மிகுந்த ஒரு தமிழ்நாட்டுல இருந்து இவ்வளவு விஷயங்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு இறுதியா நான் சொல்லணும்னு நினைக்கிறது, இன்னைக்கு தமிழ்நாடு தினம். ஸோ மக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு தின வாழ்த்துக்களை சொல்லி நானும் முடிச்சுக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.